வணக்கம். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாலஸ்தீனத்தில் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக தலைவர் ஜவஹிருல்லா அவர்கள் பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பினார்.
பயங்கரவாதம் நீங்குகவே. ஓங்கி சொல்வோம், உரக்கச் சொல்வோம். ஒன்றே குலம் ஒருவனே இறைவன். போராட்டம் இது போராட்டம். தமுமுகவின் போராட்டம். நிகழ்த்தாதே, பயங்கரவாதத்தை நிகழ்த்தாதே, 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 இன அழிப்பை நிகழ்த்தாதே. கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே, குழந்தைகளை கொல்லாதே. கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே, குழந்தைகளை கொல்லாதே. திரைப்பட விழாவா, திரைப்பட விழாவா? தமிழக அரசே தடை செய். இஸ்ரேல் திரைப்பட விழாவை தமிழ்நாடு அரசே தடை செய். உலக நாட்டு மக்களே, ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம். பலஸ்தீன மக்களை பாதுகாக்க.
அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தெரிவித்திருப்பதாவது: காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். இந்த தாக்குதல் தொடர்பாக உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் மத்திய அரசு மவுனம் சாதித்து வருகிறது. இது கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு இசை கல்லூரியில் இஸ்ரேல் திரைப்பட விழா நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது வேதனையை தருகிறது. தமிழ்நாட்டில் இஸ்ரேல் திரைப்பட விழா நடைபெறக்கூடாது. தமிழக அரசு உடனடியாக முன்வந்து இந்த திரைப்பட விழாவினை தடை செய்ய வேண்டும். முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க சென்றுள்ளது குறித்து எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்து வருவது தொடர்பான கேள்விக்கு, எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்ய எந்த அருகதையும் இல்லை. தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய நிதியை மத்திய அரசு மறுத்து வரும் நிலையில் தமிழக மக்களின் பிரதிநிதியாக முதலமைச்சர் நிதி கேட்பது அவரின் அக்கறையை காட்டுகிறது. அதனை வரவேற்கிறோம். மூன்று ஆண்டுகள் இல்லாத அக்கறை எப்படி வந்தது என்ற கேள்விக்கு, ஏனென்றால் மூன்று ஆண்டுகளாக நிதியை மறுத்து வருகிறார்கள். பள்ளி கல்விக்கு வரவேண்டிய நிதியையும் மறுத்து வருகிறார்கள். எனவே நேரில் நிதியை கோருவது முதலமைச்சரின் கடமை. அதனை நிறைவேற்றத்தான் டெல்லி சென்று இருக்கிறார். அதனை வரவேற்கிறோம் என்று அவர் கூறினார்.